அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் மதீனாவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்கள். அது ஹிஜ்ரி 9வது ஆண்டு. அந்த அறிவிப்பிலே சொன்னார்கள், ரோமர்கள் நம்முடைய நாட்டின் மீது படையெடுத்து வந்து கொண்டிருப்பதாக எனக்கு தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அவர்களை இஸ்லாமிய நாட்டின் எல்லைக்குள்ளே நாம் அனுமதித்து விடக்கூடாது. அவர்களிடம் நாம் தோற்று போகக்கூடாது. அவர்களை நாம் களத்திலே சந்தித்து அவர்களை எதிர்ப்பை நாம் முறியடிக்க வேண்டும். எனவே தோழர்கள் அனைவரும் அதற்கு தயாராகுங்கள் என்று அறிவிப்பை விடுத்தார்கள். மளமளவென்று தோழர்கள் திரண்டார்கள். மதீனாவில் முஸ்லிம்களோடு முஸ்லிம்களாக ஊடுருவி வாழ்ந்து கொண்டிருந்த நயவஞ்சகர்களோ சொன்னார்கள், என்ன இந்த முஹம்மது ரோமர்களோடு மோதுவதென்ன, அரபுக்களின் பழங்குடி குழுக்களோடு மோதுவதைப் போல எளிதான காரியம் என்று நினைத்து கொண்டாரா? ரோமர்கள் மஞ்சள் நிறத்தவர்கள் என்று அந்த காலத்தில் சொல்லப்படுவர். அந்த மஞ்சள் நிற மேனியை உடைய ரோமர்கள் மூர்க்கமானவர்கள், பெருங்கொண்ட போர் பயிற்சிகளை அவர்கள் பெற்றவர்கள். எனவே அவர்களோடு மோதுவது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. இந்த முகம்மதுக்கு யாராவது இதையெல்லாம் நீங்கள் சொல்லுங்களப்பா என்று அவர்களுக்கிடையிலே அவர்கள் மனமகிழ்வோடு அரட்டை அடித்துக் கொண்டிருக்கின்ற போது, பேசி கொண்டிருக்கிற போது கேலியாக கிண்டலாக சொல்லிக் கொண்டார்களாம். அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு புறத்திலே ரோமர்களை எதிர்கொள்வதற்கு படைகளை திரட்டி கொண்டிருந்தார்கள். சுமார் 30,000 பேர் முஸ்லிம்களின் இராணுவத்தில் இணைந்து கொள்ள அப்போது தங்களை தயார்படுத்தி கொண்டார்கள். ரோமர்களின் அணியிலோ 1,24,000 பேர் இருந்தார்கள். 1,24,000 பேரை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்ணம்பெரும் படையை, அதுவும் அறியப்பட்ட உலகத்தினுடைய இரண்டு பெரும் வல்லரசுகளில் ஒன்று ரோம், அந்த ரோமை எதிர்கொள்ள வெறும் 30,000 பேரோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிளம்ப தயாரானார்கள். அப்போது சொன்னார்கள், இங்கிருந்து நாம் ஒரு பெரிய பயணம் மேற்கொண்டு செல்ல வேண்டியது இருக்கிறது. ஒரு நாள் ஒன்றுக்கு 2 வேளை நாம் எல்லோரும் சாப்பிட்டாலும் கூட 30 + 30 60,000 பேருக்கு ஒரு நாளைக்கு உணவு தயாரிக்க வேண்டும். நம்மிடத்திலே தேவையானவர்களுக்கு, நோயாளிகள் யாரேனும் ஏற்பட்டால், நோய் யாருக்கேனும் வந்து விட்டால் அவர்களுக்கு மருத்துவ செலவுக்கான மருந்துகளை வாங்க வேண்டும். இதற்கெல்லாம் ஒரு பெரிய பொருள் செலவு தேவைப்படுகிறது. ஆகையினால் நீங்கள் இறைவனின் பாதையில் உங்களுடைய அன்பளிப்புகளை வாரி வழங்குங்கள் என்று தோழர்களிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு கொடுத்தார்கள். அப்போது பலரும் அள்ளி கொண்டு வந்து கொட்டினார்கள். அபூபக்கர் சித்திக் அவர்கள் தன்னுடைய மொத்த செல்வத்தையும் கொண்டு வந்து ஒப்படைத்து விட்டார்கள். இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கின்றாயே, வீட்டிலே என்ன இருக்கிறது என்று கேட்டார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு அபூபக்கர் சித்திக் அவர்கள் சொன்னார்கள், எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருத்தூதரே, பேரன்பாளன் அல்லாஹுவை என் இல்லத்திலே விட்டு வந்திருக்கிறேன், அது போதும். என் இல்லத்தினர்கள் இறைவன் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை இருக்கிறது அல்லவா, அது போதும், அதனால் எல்லாவற்றையும் கொண்டு வந்து விட்டேன் என்று சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொண்டு வந்து பெரும் செல்வ குவியலை ஒப்படைத்தார்கள். நீ வீட்டிலே என்ன வைத்திருக்கின்றாய் என்று கேட்டார்கள். மனைவி மக்களுக்கு என்ன வைத்திருக்கின்றாய் என்று. இதை போல ஒரு பெரும் செல்வம் வீட்டிலே இருக்கிறது, அதில் பாதியை கொண்டு வந்துட்டேன்னு சொன்னாங்க. அபூபக்கர் சித்திக் அவர்கள் முழுமையாக கொண்டு வந்து விட்டார்கள். இதை பார்த்த உமர் அவர்கள், நான் ஒரு காலமும் அபூபக்கரை ஜெயிக்க முடியாது போல் இருக்கிறதே என்று எண்ணிக்கொண்டார்களாம். அதன் பிறகுதான் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. அவர்கள் முதலிலே 100 ஒட்டகத்தை அதன் சுமைகளோடு தருகிறேன் என்று வாக்களித்தார்கள். அதன் பிறகு அடுத்த ரவுண்டு வேறு யாரும் அன்பளிப்பு தர விரும்புகிறீர்களா என்று கேட்டபோது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மறுபடியும் சொன்னார்கள், நான் இன்னொரு 100 தருகிறேன் என்று சொன்னார்கள். பிறகு மூன்றாவது முறை கேட்டபோது இன்னொரு 200 தருகிறேன் என்று சொன்னார்கள். நான்காவது முறை கேட்டபோது இன்னொரு 400 தருகிறேன் என்று சொன்னார்கள். இப்படியாக அவர்கள் அள்ளி கொடுத்த ஒட்டகங்கள், அதன் சுமைகள் என ஒரு மிக பெரும் செல்வம் போர் நிதியாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகத்திடம் ஒப்படைத்தார்கள். இவற்றையெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து கொண்டே இருந்துவிட்டு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், மா லர்ர உஸ்மான பாத மா ஃபஅல மா பாத மா ஃபஅல பாதல் யௌம், மா லர்ர உஸ்மான மா ஃபஅல பாதல் யௌம். இன்றைய தினத்துக்கு பிறகு உஸ்மான் என்ன செய்தாலும் அது அவருக்கு எதிராக திரும்பாது என்று சொன்னார்கள். வாழ்க்கையில் அவர் ஒரு மிகப்பெரிய நன்மை குவியலை அடைந்து விட்டார். இதன் பிறகு வாழ்க்கையிலே அவர் ஏதேனும் தவறு இழைத்தால், குற்றங்களை செய்தால் கூட அந்த குற்றங்களோ பிழைகளோ அவருக்கு எதிராக திரும்பாது. ஏனென்றால் அதையெல்லாம் தூக்கி விழுங்கக்கூடிய அளவுக்கு பெரும் நன்மைகளை செய்து விட்டார் உஸ்மான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, நாம் இந்த சொல்லை மனதிலே ஏந்தி சிந்தித்து பார்ப்போம். இது போன்ற ஒரு பாராட்டு சொல்லுக்கு இலக்காகக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்வில் ஏதேனும் நடந்திருக்கிறதா? அல்லது நம்முடைய நண்பரை பற்றி யாரேனும் நம்மிடத்திலே வந்து குறை சொல்லுகின்ற போது அவருடைய பட்டியலில் இல்லை இல்லை அவரை அப்படியெல்லாம் சொல்லாதே, அவர் அன்றைக்கு ஒரு பெரிய நன்மையை செய்தார். அதை செய்ததற்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில் அவர் எவ்வளவு பெரிய தவறுகளை செய்தாலும் அதை நாம் கண்டுகொள்ள தேவையில்லை. அவ்வளவு பெரிய மகத்தான மாபெரிய நன்மை ஒன்றை செய்துவிட்டார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய நட்பு வட்டத்தில் யாரேனும் இருக்கிறார்களா, அல்லது நாம் தான் இருக்கிறோமா என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அதே நேரத்தில் இதை இன்னொரு அடிப்படையிலும் நாம் பார்க்க முடியும். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செல்வங்களை வாரி கொடுத்த பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை பார்த்தீர்களா? மா லர்ர உஸ்மான மா ஃபஅல பாதல் யௌம், இன்றைய தினத்துக்கு பிறகு உஸ்மான் என்ன செய்தாலும் அது அவருக்கு எதிராக திரும்பாது என்று சொல்கின்றார்கள். அதே போல நம்மிடத்தில் யாரேனும் தவறாக நடந்தாலோ, நம்மிடத்தில் யாரேனும் முறை தவறி நடக்க முயற்சித்தாலோ, நம்முடைய கௌரவத்துக்கு இழுக்கு ஏற்படக்கூடிய வகையில் நடந்து கொண்டாலோ, அல்லது நம்மை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைத்தாலோ, அவருடைய அந்த ஒரு செயலை மாத்திரம் நீங்கள் பார்க்கக்கூடாது. அவருடைய கடந்த காலத்தை நீங்கள் மனக்கண் முன்னே ஓட்டி பாருங்கள். உங்கள் வாழ்வில் எப்போதாவது அவர் உங்களுக்கு ஒரு பேருதவியை செய்திருக்கலாம். உங்களுக்கு என்று இல்லாவிட்டாலும் கூட மொத்த சமுதாயத்துக்கும் பயன் தரக்கூடிய அளவில் ஒரு பேருதவியை அவர் செய்திருக்கலாம். அவரால், அவருடைய சொற்களால், அவருடைய நடத்தைகளால், அவருடைய பண்பாட்டால், அவருடைய இன்ன பிற தோற்ற பொலிவால் அல்லது வேறு சில நடவடிக்கைகளால் அந்த சமுதாயத்துக்கு பலன் கிடைத்திருக்க கூடும். அவர் செய்திருக்கக்கூடிய அந்த நன்மைகள், அவரால் இந்த சமுதாயம் பெற்றிருக்கக்கூடிய பலன்கள், இவைகளெல்லாம் அதற்கு பின்னர் அவர் எத்தனை பெரிய தவறுகளை செய்தாலும் அவற்றையெல்லாம் கண்டுகொள்ள தேவையில்லை என்கிற அளவுக்கு அந்த சமுதாயத்துக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கக்கூடும். இதையெல்லாம் சிந்தித்து பார்த்துதான் ஒரு மனிதன் மேல் நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமே அன்றி, ஒரு மனிதரை பற்றிய தவறான முடிவுக்கு வர வேண்டுமே அன்றி, மாறாக அவருடைய மொத்த வாழ்க்கையிலும் ஒரே ஒரு தடவை செய்திருக்கக்கூடிய ஒரு பிழைக்காக அவரை பற்றிய தவறான எண்ண ஓட்டத்தை இதயத்திலே சுமந்து செய்வது நியாயம் அல்ல என்பதைத்தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த சொல் நமக்கு அவர்களை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த சொல் உணர்த்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், லா யஸ்கரு மின் கௌமின் லா யஸ்கரு கௌமும் மின் கௌமின் அஸா அன் யகூனு கைரம் மின்ஹும். எந்த கூட்டமும் எந்த இன்னொரு கூட்டத்தையும் பார்த்து பரிகாசமோ கேலியோ செய்யாதீர்கள். அவர்கள் உங்களை விட மேன்மைக்குரியவர்களாக இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் வேண்டுமானால் அவர் செய்திருக்கின்ற நன்மைகள் உங்களுக்கு தெரியாமல் போயிருக்கலாம். ஆனால் மொத்த சமுதாயத்துக்கும் அவர் ஏதோ ஒரு வகையில் பயன்பட்டிருப்பார். யாரையும் நீங்கள் கேலியோ கிண்டலோ பரிகாசமோ செய்யாதீர்கள், யாரையும் இழிவாக பார்க்காதீர்கள் என்பதை இந்த வசனம் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.